ஹஜ்ஜுடைய நாட்கள், குர்பானியுடைய நாட்கள், இன்ன பிற அமல்களுடைய நாட்களாக இருக்கிறது. இந்த துல்ஹஜ் 10இலே நாம் கடைபிடிக்க வேண்டிய சில அமல்கள் குறித்து நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த துல்ஹஜ் பிறையில் 9வது நாள், அதாவது அரஃபாவுடைய நாளை பொறுத்தவரை அன்றைக்கு நோன்பு வைப்பது ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னத். அது குறித்து பல ஹதீசுகள் வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரஃபாவுடைய நாள் நோன்பு வைப்பதனால் கடந்த ஆண்டின் பாவம், வரக்கூடிய ஆண்டினுடைய பாவம், 2 ஆண்டுகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதை நான் ஆதரவு வைக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ 2 வருஷ பாவங்கள் மன்னிக்கப்படுது. மற்றொரு ஹதீஸிலே அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது 1000 நாட்கள் நோன்பு வைப்பதற்கு நிகரானது என்று ஒரு ஹதீஸிலே பைஹக்கியிலே வருகிறது. அரஃபாவுடைய நாள் நோன்பு வைப்பது 1000 நாட்களுடைய நோன்புக்கு நிகரானது என்று வருகிறது. எனவே எல்லோருமே துல்ஹஜ் 9 அரஃபாவுடைய நாள் நோன்பு நோற்க வேண்டும். நமக்கு அரஃபா என்பது நம்முடைய பகுதியிலே பிறை தெரிந்து பிறை 9 என்றைக்கோ அன்றைக்கு தான் அரஃபா. மக்காவிலே ஹாஜிகள் ஒரு நாளைக்கு முன்னால் அரஃபாவில் தங்கி முடிப்பாங்க. அந்த கணக்கு நமக்கு வராது. ஹஜ்ரத் மஸ்ரூ